Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம வந்து எஸ்ஆர்பி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட தமிழ் கேள்விகள் மட்டும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இருபது கொஷின் பார்க்க போகிறோம். இது தனி பிளேலிஸ்ட்டாகவே நம்ம க்ரியேட் பண்ணி போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் எஸ்ஆர்பி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த கொஷின் பேப்பரில் வர தமிழ் கொஷின் பேப்பர் மட்டும் நம்ம இப்போது ஆன்சர் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சது ஒரு சிலது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெரியாதது நீங்கள் பார்த்துக்கோங்க, ஆன்சர் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? சரி வாங்க, ஃபஸ்ட்டு கொஷின் நூற்றி எண்பத்தொன்னாவது கொஷின். தமிழ் மொழியை முதன் முதலில் செம்மொழி என அழைத்தவர் பரிதிமாற் கலைஞர். இந்த கொஷின் வந்து நம்ம வே டு கோப் போஸ்ட் செக்ஷனில் இருக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி முன்னாடி எப்பயோ போட்டது, செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? தமிழ் மொழியை முதன் முதலில் செம்மொழி என அழைத்தவர் பரிதிமாற் கலைஞர். ஆனால் தமிழ் மொழியை முதன் முதல்ல செம்மொழின்னு அறிவித்த ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு. ஓகேங்களா? இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஓகேங்களா? அடுத்தது நூற்றி எண்பத்தி ரெண்டாவது கொஷின். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என பாடியவர் பனம்பாரனார். ஓகேங்களா? வன வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என பாடியவர் பனம்பாரனார். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அதாவது வடவேங்கடம்னா என்னது? திருப்பதி. ஓகேங்களா? திருப்பதி. அடுத்தது தென்குமரினா கன்னியாகுமரி. ஓகேங்களா? கன்னியா கன்னியாகுமரி. ஓகேங்களா? ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் இடை. அப்போது திருப்பதியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தமிழ் பேசுகிறவங்க எல்லாமே தமிழர், தமிழ்நாடுன்னு சொல்லி இலக்கியத்தில் தமிழ் சமூகத்தை வரையறுத்து சொல்கிறது தான் இந்த வரிகள். ஓகேங்களா? வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். அதாவது இலக்கியத்தில் நம்ம தமிழோட எல்லை அப்படின்னு பார்க்கும்போது மேலே திருப்பதி, கீழே கன்னியாகுமரி வரைக்கும் சொன்னது பண பனம்பாரனார். ஓகேங்களா? பனம்பாரனார் அப்படின்னு சொன்னது பனம்பாரனார். ஓகேங்களா? இந்த மாதிரி தமிழ் இலக்கியத்தில் தமிழோட எல்லைகளை சொன்னது நிறைய இலக்கியங்கள் இருக்குது. ஓகேங்களா? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய அதனோரற்றே அப்படின்ற மாதிரிலாம் வரும். ஓகேங்களா? நிறைய த த சங்க இலக்கியங்களில், அதாவது தமிழ் இலக்கியங்களில் தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்றது பார்த்தோன்னா நம்ம அந்த டாப்பிக்கில் இது வரும். ஓகேங்களா? அடுத்தது நூற்றி எண்பத்தி மூணு, பஃறுளி ஆற்றுடன் குமரி கோடும் கொடுங்கடல் என்று குறிப்பிடும் நூல் வந்து சிலப்பதிகாரம். ஓகேங்களா? பஃறுளி ஆற்றுடன் குமரி கோடும் கடுங்கடல், இதுவும் அந்த மாதிரி வர்றதுதான் சிலப்பதிகாரம். ஓகேங்களா? சிலப்பதிகாரம் சொன்ன நூல் வந்து சிலப்பதிகாரம். அடுத்தது முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை. இதில் மகடுவு என்பது பெண். ஓகேங்களா? அதாவது கடல் தாண்டி, ஓகேங்களா, கடல் தாண்டி போய் பண்ண வணிகம் பண்ணதில் பெண்கள் கிடையாது, அதான் மகடுவோடு இல்லை. ஓகேங்களா? மண் மகடுவோடு இல்லைன்னா மகடுவுனா பெண்கள். ஓகேங்களா? பெண்கள், மகளிர், எது வேணால் வரும். ஓகேங்களா? அடுத்தது முதற்சங்க நூல்களில் ஒன்று களரி யாவிரை, களரி யாவிரை. ஓகேங்களா? அடுத்தது தலைவனின் கேசாதிபாத வருணனையை கூறும் பத்து பாட்டு நூல் குறிஞ்சிப்பாட்டு. ஓகேங்களா? குறிஞ்சி பாட் பாட்டு. கேசாதிபாதம், பாதாதி கேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேசாதிபாதம்னா தலையிலிருந்து பாதம் வரைன்னு அர்த்தம். ஓகேங்களா? கேசம் அப்படின்னா தலைன்னு அர்த்தம். ஓகேங்களா? கேசாதி பாதம் அப்படின்னா பாதம். ஓகேங்களா? கேசாதி முதல் பாதம் வரை அப்படின்னா தலை முதல் பாதம் வரை தலைவனை பற்றி வர்ணிச்சு பாட்டு பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுவே பாதாதி கேசம்னு சொல்லுவாங்க. அப்போது பாதத்திலிருந்து தலை வரைக்கும். ஓகேங்களா? பாதத்திலிருந்து தலை வரைக்கும் தலைவனை வர்ணிச்சு பாடியிருப்பாங்க. ஆனால் இங்கே நம்மளை கேட்டது வந்து கேசாதி பாதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேசாதினா தலை, தலை முதல் பா பாதம் அப்படின்னும் போது பாதம். ஓகேங்களா? அப்போது தலை தலையிலிருந்து பாதம் வரை தலைவனை வர்ணிச்சு பாடுனது என்ன பாட்டுன்னா குறிஞ்சி பாட்டு. ஓகேங்களா? அடுத்தது ஒரே துறையில் பத்து பத்தாக பாடும் பாடல்களை கொண்ட தொகை நூல் ஐங்குறு நூறு. ஓகேங்களா? ஐங்குறு நூறு. ஒரே துறையில் பத்து பத்தாக பாடும் நூல்களை கொண்ட தொகை நூல் ஐங்குறு நூறு. அடுத்தது திருக்குறள் அறத்துப்பாலின் அதிகாரங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டு. ஓகேங்களா? அறத்துப்பால் முப்பத்தி எட்டு. அடுத்தது திருக்குறளைப் போலவே முப்பால் பிரிவை கொண்டு விளங்கும் மற்றொரு நூல் நாலடியார். இதுலேயும் அறம் பொருள் இன்பம்னு இருக்கும். திருக்குறள் முப்பால் என்னது? அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போது அதே மாதிரி நாலடியார்லேயும் இருக்குது அறம் பொருள் இன்பம். ஓகேங்களா? அடுத்தது நூற்றி தொண்ணூறாவது கொஷின், பெரிய புராணத்தை பாடியதால் சேக்கிழார் பெற்ற பட்டம் தொண்டர் சீர் பரவுவார். தொண்டர் சீர் பரவுவார். அப்போ பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார். ஓகேங்களா? அடுத்தது ஹரிச்சந்திர புராணத்தை இயற்றியவர் வீர கவிராயர். ஹரிச்சந்திர புராணத்தை இயற்றியவர் வீர கவிராயர். அடுத்தது தமிழில் எழுந்த முதல் தருக்க காவியம் மணிமேகலை. முதல் தருக்க காவியம் மணிமேகலை. ஓகேங்களா? அடுத்தது தருக்கம் அப்படின்னா ரீசனிங்னு அர்த்தம். ஓகேங்களா? தருக்கம் அப்படின்னா ரீசனிங், ரீசனிங்னு அர்த்தம். அதாவது காரணத்தோட எழுந்தது. ஓகேங்களா? ஒரு காரணத்தோட வந்தது மணிமேகலை. ஓகேங்களா? அடுத்தது நன்னூலின் ஆசிரியர் பவனந்தி முனிவர். ஓகேங்களா? இது முன்னாடி நம்ம போட்ட வீடியோவிலே நன்னூல் பற்றி ஒன்று பார்த்துருப்போம். அப்போ பவனந்தி முனிவர். ஓகேங்களா? அடுத்தது தொல்காப்பியம் கொண்டுள்ள மொத்த நூற்பாக்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூற்றி பத்து நூற்பாக்களின் எண்ணிக்கை. அப்போ தொல்காப்பியத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி பத்து நூல்கள் இருக்குது. அடுத்தது கவிஞர் கண்ணதாசன் இறுதியாக எழுதிய நூல் இயேசு காவியம். ஓகேங்களா? இயேசு காவியம். ஓகேங்களா? இயேசு காவியம். அவர் வந்து மொத மொத ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அந்த பாட்டு என்னன்றது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கவிஞர் கண்ணதாசன் முதன் முதல்ல திரைப்பட பாடலுக்கு பாடல் எழுதியிருப்பார். அந்த பாடு வந்து என்னன்னு பாருங்கள். ஓகேங்களா? என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இறுதியாக எழுதியது தான் இயேசு காவியம். ஓகேங்களா? அடுத்தது நூற்றி தொண்ணூத்தாறாவது கொஸ்டின், கவிஞர் வைரமுத்து படைத்த அறிவியல் தமிழ் காவியம் அப்படின்னும் போது தண்ணீர் தேசம். ஓகேங்களா? தண்ணீர் தேசம், கவிஞர் வைரமுத்து தண்ணீர் தேசம். ஓகேங்களா? அறிவியல் தமிழ் கவி காவியம்னு பார்க்கணும். ஓகேங்களா? அறிவியல் தமிழ் காவியம்னு பார்க்கும்போது தண்ணீர் தேசம் வரும். அடுத்தது மலேசிய தமிழர்களின் வாழ்வியல் போராட்டங்களை பற்றி அகிலன் படைத்த நாவல் பால்மர கட்டினிலே. ஓகேங்களா? பாய் பால்மர கட்டினிலே. அடுத்தது காட்டினிலே, பால்மர காட்டினிலே. ஓகேங்களா? அடுத்தது நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது, தமிழ் சிறுகதை உலகில் திருமூலர் என்று போற்றப்படுபவர் மௌனி. தமிழ் சிறுகதை உலகின் திருமூலர் என்று போற்றப்படுபவர் மௌனி. ஆனால் திருமூலர் என்னன்னு சொல்லுவாங்க? ஆதி சித்தர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆதி சித்தர்னு சொல்லுவாங்க. திருமூலரை ஆதி சித்தர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனால் தமிழ் சிறுகதை உலகில் திருமூலர் என்று போற்றப்படுபவர் மௌனி. அடுத்தது நல்ல தங்காள் கதை எவ்வகை நாடகம்? சமூக நாடகம். ஓகேங்களா? நல்ல தங்காள் கதை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நாடகம். ஓகேங்களா? ஒவ்வொரு ஊர்லேயுமே ஏதாவது ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படின்னும் போது நாடகம் போடுறாங்க அப்படின்னா நல்ல தங்காள் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் போடுவாங்க. ஓகேங்களா? அந்த நாடகத்தை பற்றி நான் இப்போ ஷார்ட்டாக ஒன்று சொல்லிடுறேன், ஏன்னா உங்களுக்கு புரியணும். சமூக நாடகம். ஓகேங்களா? சமூக நாடகம். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. அதாவது அண்ணன் தங்கச்சி. ஓகேங்களா? அண்ணன் தங்கச்சி. ஓகேங்களா? அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர். ஓகேங்களா? இந்த அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரில் தங்கச்சி வந்து ஒரு மன்னர் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மன்னர் மக்கள் மக்கள் மக்கள்னே இருந்து இருந்த சொத்து எல்லாத்தையுமே மக்களுக்கே செலவழித்து வறுமை நிலைக்கு வந்துடுவாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறமேட்டுக்கா நல்ல தங்காள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க அண்ணனை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் அந்த நேரம் பார்த்து அவங்க அண்ணன் வந்து காட்டுக்கு வேட்டைக்கு போயிடுவார். ஓகேங்களா? அவர் மன்னன் தானே. அப்போ காட்டுக்கு வேட்டைக்கு போயிடும்போது அவங்க அண்ணி வந்து இவங்க தங்கச்சி வந்து பராமரித்து எதுவுமே வச்சுக்கல. ஓகேங்களா? ரொம்ப கொடுமை பண்ணி இந்த நல்ல தங்காலை வந்து ரொம்ப கொடுமை பண்ணி அவங்க அண்ணி வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த சோகத்தை வந்து அண்ணனுக்கு கன்வே பண்ணக்கூடாதுன்றதுக்காக நல்ல தங்காள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே நடந்து போகிற காட்டிலே போயிட்டு அவங்களோட குழந்தைங்களோட கை குழந்தைங்களோட கிணத்துல வந்து செத்துடுவாங்க. ஓகேங்களா? கிணத்துல வந்து செத்துடுவாங்க.
இப்போயுமே ஒரு சில ஊரில் எல்லாத்துக்குமே இந்த கிணத்துல விழுந்து அவங்க அப்படியே அந்த கிணத்துலேயே கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிற மாதிரியே சிலைலாம் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது நல்ல தங்கால்னும் போது சமூக நாடகம். நம்ம ஊரில் தெருக்கூத்துலாம் போட்டால் கூட பார்க்கணும். ஓகேங்களா? ஆனால் இப்போ வர தெருக்கூத்து எல்லாமே ரொம்ப வல்கராக பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப, ஏன்னா காலங்கள் மாறி மாறி நாடகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஓகேங்களா? இதுலேருந்து தான் நம்மளுக்கு சினிமாவே வந்துருக்கும். ஓகேங்களா? அப்படின்னும் போது அந்த நாடகத்தை நல்ல சபா, அதாவது நல்ல நாடகம் போடுறாங்க அப்படின்னும் போது நீங்கள் போய் பாருங்கள். ஓகேங்களா? ஆனால் இப்போ எல்லாமே ட்ரெண்டு மாதிரி எதேதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம போக விரும்பல. அப்போ நல்ல தங்காள் கதை வந்து ஒரு சமூக நாடகம். ஓகேங்களா? அடுத்தது இரநூறாவது கொஷின், கடத்துப்பட்டறை என்ற நாடக இயக்கத்தின் ஆசிரியர். அதாவது இது வந்து கூத்துப்பட்டறைன்னு வரணும். ஓகேங்களா? அது தப்பு, கூத்து பட்டறைன்னு வரணும். ஓகேங்களா? கூத்துப்பட்டறை அப்படின்னு வரணும். இது யா கரெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கூத்துப்பட்டறை, இவருக்கு பேரே கூத்துப்பட்டறை நா முத்துசாமின்னு சொல்லணும். இங்கே பூ பி போட்டுக்கிறாங்க, நா முத்துசாமின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கூத்துப்பட்டறை நா முத்துசாமி. ஓகேங்களா? அதாவது நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது தொழிலாக வச்சிருந்தார் இந்த முத்துசாமி. இந்த முத்துசாமி வந்து நாடக தொழிலை மீட்டெடுப்பதே தமது வாழ்க்கையாக வச்சிருப்பார். அப்போது இவருக்கு பேர் என்னது? கூத்துப்பட்டறை நா முத்துசாமி அப்படின்னு வரும். ஓகேங்களா? தமிழ் படிக்கும்போது நம்ம நிறைய புரிஞ்சுக்கிட்டு படித்தா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே, இதோட இருபது கொஷின் கம்ப்ளீட் ஆகுது. Thank you friends. நம்ம வே டு வின் நம்ம வே டு வின் ஓகேங்களா? நம்ம வே டு வின் டெஸ்ட்டு நடத்துகிறோம். ஆன்லைன் டெஸ்ட்டு தான். தேர்ட்டி ருபீஸ் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெலகிராம் குரூப்பில் வந்து ஆட் ஆவீங்க. உங்களுக்கு மட்டும்தான் டெஸ்ட்டு நடக்கும். ஒன்றரை மணி நேரம் தான் ஸ்ட்ரிக்டாக டெஸ்ட்டு நடக்கும். ஓகேங்களா? ஒன்றரை மணி நேரம் தான் டெஸ்ட்டு நடக்கும். அந்த ஒன்றரை மணி நேரத்தில் யார் ஹையஸ்ட் மார்க்கு எயிட்டி அபோவ் எயிட்டி அபோவில் யார் ஹையஸ்ட் மார்க் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ். ஓகேங்களா? இன்னும் யாரெல்லாம் என்ரோல் பண்ணாமல் இருக்கீங்க, அமௌண்ட் பே பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you. Exam நல்லபடியாக எழுத ஆல் the best.